இனிக்கும்திருப்புகழ் 1. அலகில உணரை. அலகில உணரி கொன்ற தோளென மலைத்தொலை உருவச் சென்ற வேலென அழகிய கனகத் தண்டை சூழ்வன புண்டரீக அடியென முடியிற் கொண்ட கூதள மெனவன சரியை கொண்ட மார்பென அறுமுகமென கென்பெலா முருகன் புறாதோ. கலகல கலன கண்ட பேரோடு சிலுகிடு சமய பங்கவாதிகள் கதறிய வெகு சொற்பங்கமாகிய பொங்களாவுங் கலைகளும் ஒழிய பஞ்சபூதமும் மொழியுற மொழியிற்றுஞ்சுராதன கரணமும் ஒழிய தந்த ஞானமீருந்தவாரன். இலகு கடலை கற்கண்டு தேனோடு மிரதமுருதினை பிண்டி பாகுடன் இனிமையினுக்கரும்பின்னொராறு கொம்பினாலே. எழுதன மொழிய பண்டு பாரதம் படகன சிகரச் செம்பொன் மேருவில் எழுதிய பவழ குன்று தாதையை அன்று சூழ வலம்பரும் அளவிற் சண்ட மாருத விசையினும் விசையுற்றெண்டி சாமுக மகிதலமடைய கண்டு மாசுனம் முண்டுலாவு. மரகத கலபச் செம்புள் வாகன மிசைவரும் முருகச் சிம்புளே என மதுரையில் வழிபட்டொடும் பரார் தொழு தம்பிரானே.